Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஏதாவது மேஜராக கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் ஒன்றாந்தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அவர் கடக ராசிக்கு வர்றார். அடுத்தபடியாக இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வருஷம் டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரைக்குமே ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல, கேது உங்கள் ராசியில் இருக்கார். ஆக இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் ஜூன் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த மேஜராக இருக்கக்கூடிய கிரகங்கள், மற்ற சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் அது அத்தனையுமே நம்ம இந்த வருஷம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் இவங்களுக்குன்னு பார்வை இருக்குது. இந்த பார்வையால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்கள், இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ அதன் அடிப்படையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பல நன்மைகளை செஞ்சால் கூட ஏதாவது ஒரு கெடுபலங்களையும் செய்ய தவறாது. இதை மனசில் வச்சுங்க. இதே மாதிரி தான் வேறு ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செஞ்சாலும் இன்னொரு கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கெடுபலங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். இங்கே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துடைய பலனை நம்ம பார்க்குறது மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறமான பலன்கள் மாறி மாறி உங்கள் லைஃப்பில் இருக்கும். அதையெல்லாம் இது வருட பலன்கள்ங்கிறதுனால பொறுமையாக கேளுங்க. எந்தெந்த கிரகம் நமக்கு நன்மையை செய்து எந்த காலத்தில் செய்யும், எப்போ ஏற்பட்ட தீமையை செய்யுங்கிறதெல்லாம் மா கலந்து பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்தில் இந்த வருஷம் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்கார். இதுவே உங்கள் வாழ்க்கையில் பதினோராம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் தெரிஞ்சுங்க, நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகுது. ஆக வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆசைகள் வந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இடம் பதினொன்று. அங்கே தான் கோச்சாரத்தில் குரு பகவான் உங்களுக்கு இருக்கார்.
அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் ஜூன் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள் உங்கள் லைஃப்பில் இருப்பாங்க. ஆல்ரெடி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், சனி அஞ்சாம் இடத்தால் பார்க்குறார். இது ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் அந்த காலகட்டங்களில் இருக்குது. டூர் அல்லது ட்ராவல் இருப்பதற்கான வாய்ப்பு இதுவும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ், அதாவது காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு. ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷம் மே மாதம் வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்குன்னே தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மே மாதத்துக்குள்ளே குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு, குழந்தைக்காக எதிர்பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நீங்கள் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக நோய் இருக்குது, அதாவது தீர்க்க முடியாத வியாதி அல்லது நோயினால் பெரிய லெவலில் அவஸ்தைப்பட்டு நிறைய மருந்து மாத்திரைகள் மெடிசன் சாப்பிட்றவங்களுக்கு நோய் குணமாகும். அது மட்டுமல்ல, பெரிய லெவலில் கடன் இருக்கிறவங்களுக்கு, லோன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே குரு பகவானும் சனி பகவானும் எப்போ செய்கிறாங்க? மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இது அத்தனையும் நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது பெரிய லெவலில் இருக்குது. நம்ம இந்த பலன் பார்க்குறதே மெயினாக இந்த வருஷத்தில் நம்முடைய பொருளாதார நிலைகள், வேலைவாய்ப்புகள், பிஸ்னஸ், திருமணம், மன வாழ்க்கை, குழந்தைகள், கடன், நோய், இதை பற்றி தான் நம்ம பொதுவாக நம்ம எல்லோரும் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்க்குற போது உங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இந்த வருஷத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கோ உங்கள் அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே இந்த வருஷம் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே சுபகாரியங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணணும், அதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது, ஏர்னிங் நல்லா இருக்குது, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு.
நீங்கள் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் பெரிய லெவலில் இருக்கும், உங்களுடைய ப்ராஜெக்ட் பெருசாக இருக்கும், உங்களுடைய அச்சீவ்மெண்ட் பெருசாக இருக்கும். அந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, முயற்சி பண்ணுறீங்களா, அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இறையெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் தெரியாமல் உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு ஒரு பக்கம் அஷ்டம சனி இருக்குது, இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. சனி இருந்துட்டாலும் அவராலும் உங்களுக்கு ஒரு சில ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருப்பதற்கான வா காலகட்டங்கள் இது அத்தனையும் நடக்கும். அது மட்டும் இல்லை, எதிர்பாராத பயணம், நான் முதல்லே சொன்னேன், டூர் ட்ராவல் அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அல்லது ஃபாலோ பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் எனி இல்லாஸ், அதாவது உங்களுடைய உறவுகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை அவர்களால் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சிறு தொழில், சுயதொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவான் இருக்கார். ஆக எட்டிய தேவையில்லாத பிரச்சனைகள் யாருக்காவது நீங்கள் பணம் கணம் கொடுத்தீங்கன்னா வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதும் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க, ஆல்ரெடி நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கிறவங்க, என்டர்பிரனராக வர்றவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்கள் லைஃப்பில் நிறைய உருவாகும். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நல்ல விதமாக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் மே வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு இருக்குது. பட் இவ்வளவு நன்மையே செய்யக்கூடிய இந்த கிரகம் மே வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உங்களுக்கு கடன் குறையுது, நோய் குறையுது, எல்லாமே குறையுது, மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்தால் கூட உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆக நீங்கள் பார்க்கும் வேலையை விடுவதற்கான வாய்ப்பு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் government service, private sector, any other reputed concern, any M N C எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள், ஜாபில் இருங்க, உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த காலம் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் டு the service, நீங்கள் வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு அல்லது விஆர்எஸில் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டு அல்லது வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாமே இருக்குது. நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கான கோஆப்ரேஷன் இல்லாத சூழ்நிலைகள், ரெக்கக்னைஸ் இல்லாத சுச்சுவேஷன். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கொலீக்ஸு, சுப்பீரியர், சப்பார்டினேட் யாருமே உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணாத சுச்சுவேஷன், இது எல்லாமே மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. ஆக சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ இந்த மே மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிங்களோ இடம் மாற்றத்துக்கான வாய்ப்பு, வீடு மாற்றத்துக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கோ விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ, நான் லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன், பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப், ஸோ முதல்ல மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் வேலையில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்தோம். ஒருவேளை வேலையே உங்களுக்கு போனால் கூட ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கான ஜாப் நல்லா இருக்குது. வேலையில் யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அவங்களோட தொல்லை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு. பட் இருந்தால் கூட உங்களுடைய கரியரில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. ஆக வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். உடல் உழைப்பு சார்ந்த வேலையை ரொம்ப ரொம்ப கவனம். பட் அதே சமயத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து வழக்குகள் இருக்கோ வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், வேறு ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிள், பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவு, ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதுவும் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. பாருங்கள், மே வரைக்கும் உங்களுடைய காதல் நிறைவேறும், லவ் அஃபேர், லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும்னு சொன்னேன். அதுவே ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணீங்களோ டிவோர்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். கணவன் மனைவிக்குள்ள பிரிவு அல்லது ரெண்டு பேரில் தேவையில்லாத வைத்திய செலவுகள். குறிப்பாக ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய health condition very very important. ரொம்ப சின்ன பிரச்சனைலாம் உடம்புல நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஏதோ பரவாயில்லாமல் வருமானங்கள் வரும். எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே அடக்கி வாசிங்க. குறிப்பாக பிட்காயின்ஸில், கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷத்தை முழுவதுமே நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களோட அரசியலில் நீங்கள் எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
அது இல்லாமல் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும், ஏதாவது ஒரு ஸ்பான்சர்ஷிப் அது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆய கலைகள் அறுபத்தி நாலு, நீங்கள் அறுபத்தி நாலு கலைகளில் எந்த கலைகளில் இருந்தாலும் அந்த துறைகளில் உங்களுக்கு ஏற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இது ரெண்டுமே இந்த வருஷம் முழுவதும் இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கார். இந்த வருஷம் முழுவதும் முழு முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. அது இல்லாமல் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்லா தரிசனம் பண்ணுங்கள். எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.